மிக பொருத்தமான நம் வாழ்வுக்கு, தொழிலுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தருகின்ற ஒரு அருமையான ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தையை கடவுள் நமக்கு தந்துள்ளார். ஒவ்வொருவருடைய திறமைக்கு ஏற்ப ஐந்து தாலந்து, பத்து தாலந்து, ஒரு தாலந்து என்று அவர் கொடுக்கிறார். ஐந்து தாலந்து பெற்றவன் போய் அதை பயன்படுத்தி சம்பாதித்து அதை கொண்டு உழைத்து மேலும் ஐந்து தாலந்து சம்பாதிக்கிறான். அந்த தலைவன் அவரை பாராட்டி, நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, நீ இந்த ஐந்து தாலந்தை பயன்படுத்தி மேலும் ஐந்து தாலந்து சம்பாதித்துள்ளாய். நான் உன்னை இன்னும் உயர்வடைய செய்வேன், உன்னை இன்னும் பெருமைப்படுத்துவேன் என்ற ஒரு அருமையான வார்த்தையே ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். இந்த வார்த்தை சித்திரைக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாக நாம் மனதில் கொள்வோம். ஆண்டவர் சிறிய ஒரு தொடக்கமாக இதை கொடுத்துள்ளார். ஒரு ஐந்து தாலந்து கொடுத்துள்ளார். அந்த ஐந்து தாலந்தை இவர் பயன்படுத்தி ஐந்து ஐம்பதாயிரம் ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். அதை பயன்படுத்தி மேலும் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் பொழுது கடவுள் தன்னுடைய உழை தன்னுடைய ஆசீர்வாதங்களை இன்னும் நமக்கு அதிகமாக தருவார். நாம் மனமுவந்து சந்தோஷமாக உழைத்து முன்னேறும் பொழுது நம்முடைய உழைப்பை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்பதை இந்த செய்தி வழியாக நாம் உணர்கிறோம். எனவே இறைவன் நமக்கு தந்துள்ள தாலந்தை நாம் பயன்படுத்துவோம். அதை பயன்படுத்தி நாம் வளர்ச்சி அடைவோம். ஆண்டவர் அதை இன்னும் அதிகமாக பலன் கொடுக்கின்ற ஒன்றாக மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் இந்த புனித